ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, உனக்கான இலக்கை நோக்கி நீ போய்க்கொண்டே இரு. உனக்கு துணையாக என்றுமே இந்த வாராகி இருப்பேன். உன்னை பாதுகாப்பாகவும் உன்னை எந்த இடத்தில் சேர்ப்பதும் அனைத்துமே எனக்கு நன்றாக தெரியும். நீ சொல்லித்தான் ஒரு செயலை செய்ய வேண்டும் என்ற அவசியம் எனக்கு துளி கூட கிடையாது. நீ எந்த இடத்தில் இருந்தால் நன்றாக இருப்பாய், எப்பேற்பட்ட வாழ்க்கையை நான் உனக்கு தந்தால் நீ அமைதியாக இருப்பாய் என்பது எனக்கு தெரியும். உன்னுடைய ஆசைகளும் நிறைவேறும். நீ எப்படி இருந்தால் உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்பதும் எனக்கு தெரிந்து அதன் போல வாழ்க்கையை நான் உனக்காக செய்து தருவேன். நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. முடிந்து போன விஷயங்கள் அனைத்தையும் நினைக்காதே. நடக்கப் போவதை மட்டுமே ஞாபகத்தில் வைத்துக்கொள். முடிந்து போவதை நினைக்கும் பொழுது அதிக கவலைகள் தான் வரும். அதனால் முடிந்து போனதை நிச்சயமாக ஒரு நாளும் நினைத்து கூட பார்க்காதே. சந்தோஷங்கள் மட்டும்தான் வாழ்க்கையில் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஒவ்வொரு நாளும் சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிக்கலாம். ஏதாவது ஒரு சங்கடம் வந்தால் அதை அந்த நொடி மறந்துவிடு. மறக்க முடியவில்லை என்றால் அதற்கான முயற்சிகளை எடு. நிச்சயமாக மறக்கலாம். மறக்க முடியாது என்பது எதுவுமே கிடையாது. சரியாகிவிடும். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் சரியாகிவிடும், பார்த்து கொள்ளலாம், வாராகி அம்மா இருக்கிறார் என்று பாரத்தை தூக்கி என் மீது போட்டு நீ அமைதியாக இரு. உன்னுடைய பாரத்தை அனைத்தையுமே சுமக்க இங்கு நான் இருக்கும் பொழுது நீ கவலைப்படவே கூடாது. உன் வாழ்க்கையை நான் எப்படி சரி செய்ய போகிறேன் என்று நான் தான் நினைக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையின் முழு உருவமே நான் தான். நானே உனக்கு துணையாக இருக்கும் பொழுது கவலைப்பட வேண்டிய அவசியம் எல்லளவும் உனக்கு கிடையாது. தைரியமாக இரு. நான் இருந்து அனைத்தையும் பார்த்து கொள்கிறேன். ஜெய் வாராகி.